வங்கக்கடலில் மீண்டும் ஒரு தாழ்வு பகுதியின் காரணமாக ஒரு புயல் சின்னம் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு மழை தீவிரம் இருக்கும், கனமழை இருக்குமா அல்லது கடலோர மாவட்டங்களில் அதி கனமழை கொட்டி தீர்க்குமா அப்படின்னு சொல்லி தான் மிக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. மீண்டுமாக வங்கக்கடல் பகுதிகளில் புயல் சின்னங்கள் உருவாகினாலும் தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓரிரு இடங்களில் கனமழை வரக்கூடிய நாட்களில் எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது புயல் நமக்கு தமிழ்நாட்டில் கரையை கடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு மிக கனமழையும் அதி கனமழையும் ரெட் அலர்ட்டும் நம்ம கொடுக்க முடியும். மறுபடியும் தாழ்வு பகுதிகள் எல்லாம் உருவாகி வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்றதுனால அது தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஆபத்தையும் ஏற்படுத்த போகிறது கிடையாது. ஏற்கனவே ஆந்திரா, தெலுங்கானா, வடக்கு கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், ஒரிசா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் கடுமையான மழை பொழிவு எல்லா இடத்துலையுமே நமக்கு பதிவானுச்சு. அதில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்குன்னு எடுத்து பார்க்கும்போது தெலுங்கானா, ஆந்திரா போன்ற பகுதிகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. குஜராத்திலையும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மறுபடியுமாக ஆந்திர பகுதிகளில் ஒரு மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது நிச்சயமாக பதிவாகும். அதுக்கப்புறம் வட மாநிலங்கள் மத்திய பிரதேஷ், பீகார் போன்ற பகுதிகளிலும் மிக கடுமையாக அதி கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. இப்போ மறுபடியும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக வட மாநிலங்கள் முழுவதுமாகவே மிக மிக கடுமையான கனமழை கொட்டி தீர்க்கும். இது எல்லாமே ஒரு முன்னறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவு தான். ஏன்னா நம்ம சொல்லியிருந்தோம், அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையாது. தமிழ்நாட்டில் வேணால் இப்போ கொஞ்சம் மழையினுடைய தீவிரம் குறைந்து ஒரு மிதமான மழையும் பகல் நேரங்களில் லேசான வெயிலும் இருக்கலாம். சில மாவட்டத்தில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பதிவாகிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படிப்பட்ட வானிலை. மற்ற மாநிலங்களில் போய் எடுத்து பாருங்க, எங்கே பார்த்தாலும் ஒரே வெள்ளப்பெருக்கு, வெள்ளக்காடாக நமக்கு மாறி இருக்கு. இப்போ இன்னும் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படாத மாநிலங்கள் கூட இப்போ அடுத்து இந்த சுற்று மழை பொழிவுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுரும் வட மாநிலங்களில். அந்த அளவிற்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் ஆகியிருக்கு. இப்போ தமிழ்நாட்டின் நிலைமை பொறுத்தவரை மிதமான மழை மட்டும்தான். நம்ம அக்டோபர் 15 வரைக்கும் பெரிதளவு நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை தான். அப்படியே பாதிக்கப்பட்டாலும் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அதிக அளவு நமக்கு மழை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் கடலோர பகுதிகள், தென் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் பெருமளவு நமக்கு ஆபத்துகள் கிடையாது. ஆனால் நம்ம எப்போ ரொம்ப அலர்ட் ஆகணும் அப்படின்னா, குறிப்பாக நம்ம வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் தான் நமக்கு அதிக அளவு மழை பொழிவு சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் மிக கடுமையான கனமழை இந்த வருஷமும் காத்துக்கிட்டு இருக்கு வடகிழக்கு பருவமழையில். அதனால தமிழ்நாடு இப்போ நமக்கு வேணால் தப்பிக்கலாம். நிச்சயமாக இந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நிச்சயமாக சிக்கும். அப்போது நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருக்கணும். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள், ஏன்னா இந்த வருஷம் நமக்கு வந்து தமிழ்நாட்டிற்கு புயல் சின்னங்கள் அப்படிங்கிறத விட தாழ்வு பகுதிகள், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள்லாம் அதிக அளவு நமக்கு கரை கடக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால விடாமல் 7 நாட்கள் 10 நாட்கள்லாம் இந்த வருஷம் நமக்கு மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு வடகிழக்கு பருவமழையில். தற்போதைய இந்த செப்டம்பர் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமான மழை மட்டும்தான், கவலைப்படாதீங்க. அக்டோபர் 15 வரைக்கும் விட்டு விட்டு மிதமான மழையும் கனமழையாக இருக்கும். ஒருவேளை மிக கனமழையோ இல்லை அதி கனமழை வருவது போல இருந்தால் உங்களுக்கு அறிவிக்கப்படும். தொடர்ந்து ஒவ்வொரு நாள் நம்ம வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இன்றைய வானிலை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே தமிழ்நாட்டில் தொடரும். கடந்த 24 மணி நேரத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. இன்னும் நமக்கு பெய்யாத பகுதிகளுக்கும் மிதமான மழையானது கண்டிப்பாக தொடரும். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டில் தற்போதைக்கு கரையை கடக்காது, பயப்பட தேவையில்லை.